ஹலோ வேர்ல்ட், அனைவருக்கும் வணக்கம். இன்று மாநகராட்சிகளாக தரம் உயரும் நான்கு நகராட்சிகள் எது தெரியுமா? புதிய திட்டங்களோடு தொடங்கி வைக்கும் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்ற நிகழ்ச்சியை தான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ண போகிறேன். தமிழகத்தில் புதிய மாநகராட்சிகள் மக்கள் தொகை அடிப்படையில் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி என தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அந்த வகையில் தமிழகத்தில் தற்போது நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் இருபத்தோரு மாநகராட்சிகள், நூற்றி முப்பத்தெட்டு நகராட்சிகள், நானூற்றி தொண்ணூறு பேரூராட்சிகள் இருக்கின்றன. அந்த வகையில் மிகப்பெரிய பேரூராட்சியாக இருப்பதை நகராட்சியாகவும் நகராட்சியை மாநகராட்சியாகவும் தரம் உயர்த்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. மாநகராட்சியாக தரம் உயர்த்துவதன் மூலம் அப்பகுதியில் செயல்படுத்தப்பட்டுள்ள திட்டங்கள் கூடுதல் நிதி ஒதுக்க முடியும். நகராட்சி டு மாநகராட்சி லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வகையில் நாமக்கல், புதுக்கோட்டை, காரைக்குடி, திருவண்ணாமலை ஆகிய நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்த வேண்டும் என அந்தந்த நகராட்சிகளின் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நகராட்சி நிர்வாக இயக்குநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஆய்வு செய்து சட்டசபையில் மாநகராட்சியாக தரம் உயர்த்தி அறிவிப்பு வெளியிட்டார். இதனையடுத்து ஆளுநர் ஒப்புதலுக்கு மசோதா அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த மசோதாவிற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள காரைக்குடி மாநகராட்சியில் கோட்டையூர், கண்டனூர் பேரூராட்சிகளும், இலுப்பக்குடி, அரியக்குடி, தழுக்காவூர், சங்காபுரம், கோவிலூர் ஆகிய கிராம ஊராட்சிகளை இணைத்து மாநகராட்சிகளாக உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இணைக்கப்படும் ஊராட்சிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே போல் நாமக்கல் மாநகர சாரி நாமக்கல் நகராட்சியுடன் வசந்தபுரம், வேட்டம்பாடி, மசூர்பாடி, லத்துவாடி, வகரம்பட்டி, வள்ளிபுரம், ரெட்டிப்பட்டி, வீசானம், பாப்பிநாயக்கன்பட்டி, சலுவம்பட்டி, தொட்டிப்படி, காதப்பள்ளி காதப்பள்ளி ஆகிய கிராம நகராட்சிகளை இணைத்து நாமக்கல் மாநகராட்சியாக உருவாக்கப்பட உள்ளது. மேலும் புதுக்கோட்டை நகராட்சியுடன் வாகவாசல், முள்ளூர் கிராம ஊராட்சிகள், திருக்கட்டளை, திருமலராய சமுத்திரம், கவிநாடு கிழக்கு, கவிநாடு மேற்கு, தேக்காட்டூர், வெள்ளனூர், திருவெங்கை வாசல், கஸ்பா காடுகள் மேற்கு பகுதி ஆகியவற்றை இணைத்து புதுக்கோட்டை மாநகராட்சி உருவாக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இதனையடுத்து திருவண்ணாமலை நகராட்சியோடு பல்வேறு ஊராட்சிகளை இணைத்து மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்குது. இந்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் புதிய மாநகராட்சியை காணொலி மூலம் தொடங்கி வைக்கிறார். அப்போது புதிய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கப்படும் என தகவல் வெளியாகிருக்குது. இந்த ஊர்க்காரங்க இந்த ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் உங்களுடைய இடம், பிளேசஸ் எல்லாமே வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுல மிக்க மகிழ்ச்சி. இந்த ஊர்க்காரங்க இது உண்மை தான், இது வந்து செயல்பட்டுருக்கு, இல்லை இதனால் எங்களுக்கு கொஞ்சம் இப்போ பிரச்சனைகள் இருக்குது, எங்களுடைய டைம் சேவ் ஆகும், இது போல் உங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் அதை பதிவிடலாம். நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலானுடைய அப்டேட் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இது மூணு நாள் ஆச்சு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து. ஸோ அந்தந்த ஏரியாக்காரங்க உங்களுடைய மாநகராட்சிகள், நகராட்சிகள், ஊராட்சிகள் இந்த இதில் கூட இணைஞ்சிருக்குன்னு மறக்காமல் வெரிஃபை பண்ணிக்கோங்க. புதுக்கோட்டை, நாமக்கல் மக் நாமக்கல் திருவண்ணாமலை மக்கள் மாவட்டத்துக்கு எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.